எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையை விதைக்க கண்டிப்பாக பயன்படும். பாமகவை திட்டி தீர்த்த விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன். ஏன் திருமாவளவன் பாமகவையும் பாமகவுடைய மாபெரும் நீண்ட கால கோரிக்கையும் திட்டி தீர்த்து வச்சிருக்கிறார்? அதாவது நேற்று முன்தினம் பாமக சார்ந்த வன்னிய எம்எல்ஏக்கள் நேரடியாக சட்டமன்றத்தில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை எப்ப அறிவிக்க போறீங்க, அதோடு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்பொழுது அறிவிக்க போறீங்க அப்படின்னு பாமக எம்எல்ஏக்கள் மட்டும்தான் சட்டமன்றத்தில் மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. அந்த செய்தியை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதை விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவராக இருக்கிற திருமா அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது. நேற்று ஒரு மீட்டிங்ல போய் உட்காந்து அந்த மீட்டிங்ல பேசிட்டு பாமகவுடைய அரசியல் பத்தியும் பேசி வச்சிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த சொல்லி பாமக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் செய்து இது ஒரு நாடகம், அந்த நாடகத்தை யாரும் நம்பக்கூடாது, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தேவை கிடையாது அப்படின்றது போல வந்து நேற்று ஒரு பேச்சுல பாமகவை சாடி வந்து பார்த்தீங்கன்னா திருமா பேசி வச்சிருக்கிறாரு. திருமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாகவே கேள்வி கேட்கிறோம். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த சொல்ற காங்கிரஸ் கட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்தியா கூட்டணியில இருக்கிறீங்க. அப்படி ராகுல் காந்தி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த சொன்னா உங்களுக்கு இனிக்குது. பாமக பாமகவுடைய தலைவராக இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களோ இல்ல பாமகவுடைய நிறுவனராக இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களோ இதை பற்றி நீண்ட காலமாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் பேசினா மட்டும் ஏன் தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளுக்கும் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா எரியுது? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க கூட்டணியில் இருக்கிற ராகுல் பேசினா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிக்குது. அதே தமிழகத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொன்னாலோ இல்ல பாமக எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துல முறையிட்டாலோ அது ஒரு அரசியல் நாடகம், அந்த நாடகத்தை நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதோடைய விளைவு என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பறையர் சமூகத்துடைய பிரமுகரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவரா இருக்கீங்க. உங்கள் சமூகத்துக்கான நல்லதை நீங்க பண்ணியிருக்கீங்க, பண்ணிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையில்லாதது.
புரியுதுங்களா? தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக எங்களுக்கான ஒரு மாபெரும் கோரிக்கை, எங்களுக்கான இடஒதுக்கீடு, அதை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிடுச்சு திமுக. திமுகவை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்க மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வாதங்களோ இல்ல கேள்விகளோ வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் வரைக்கும் நாங்க வச்சிட்டு இருக்கிறோம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற மாதிரி வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா எய்த்தும் பாமகவை எய்த்தும் வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டிய சூழல் வந்து பார்த்தீங்கன்னா திருமா அவர்களுக்கு ஏன் ஏற்படுது? ஏன் ஏற்படுது சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாமக விமர்சனம் பண்ணா, பாமக சார்ந்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விமர்சனம் பண்ணா இரண்டு சமூகங்களுக்கும், அதாவது உங்களை சார்ந்திருக்கிற பறையர் சமூகத்துக்கும் இங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படணுமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் இப்படி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்க சொல்லுங்க. நீங்க கோட்டையில இருக்கிற ராகுல் பேசினா இனிக்குது, அதே விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாங்க சொன்னா உங்களுக்கு கசக்குதா? நாங்க சொன்னா உங்களுக்கு கசக்குதான்னு கேட்கிறேன். பாமக வந்து பாத்தீங்கன்னா அரசியல் நாடகம் நடத்துதான். நீங்க நடத்துற நாடகத்தை விட வந்து பாத்தீங்கன்னா பாமக வந்து அரசியல் நாடகம் நடத்துது சொல்லுங்க. ரெண்டுக்கும் மூணுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சீட்டு கேட்டு வந்து பாத்தீங்கன்னா திமுக கிட்ட நின்னுட்டு இருக்கிற அரசியல் கட்சி தலைவரா தானே நீங்க இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது பாமக வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? பாமகவை அரசியல் ரீதியா நீங்க விமர்சனம் பண்ணா கூட அதையெல்லாம் தாண்டி சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினா உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இங்க பயன்பெறதான வந்து பாத்தீங்கன்னா போறாங்க. ஏன் உங்க சமூகத்தை மட்டும் விட்டுட்டு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திட்டு போறாங்களா? கிடையாது. உங்கள் மக்களுடைய விளிம்பு நிலை என்ன அப்படின்ற விஷயத்தையே வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புல பண்ணதானே போறாங்க. அது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லது தானே. அப்படி இருக்கிற ஒரு விஷயத்த நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு செய்யணும் தானே. வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இல்ல பாமகவோ இதை பற்றி சட்டமன்றத்துல பேசினா ஆமா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கண்டிப்பாக வேண்டும், அதை திமுக நடத்தியே தீரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தானே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியோடைய ஒரு பறையர் சமூகத்துடைய அரசியல் பிரமுகரா நீங்க பேசணும். சொல்லுங்க, பேசணுமா வேண்டாமா? எப்படி வந்து பாத்தீங்கன்னா நயவஞ்சகமாக திமுக வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா எய்த்து பிழைக்கிறதோ அதே போல ஒரு நயவஞ்சக தன்மையை தானே வந்து பாத்தீங்கன்னா நீங்களும் ஒரு அரசியல் தலைவரா இருந்துகிட்டு வன்னியர் சமூகத்து மேல வந்து பாத்தீங்கன்னா திணிச்சிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க பார்க்கலாம். இது என்னவோ பாமகவுக்கு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பயன்பெற ஒரு விஷயமா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு? சொல்லுங்க. என்ன அரசியல் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றீங்க நீங்க எல்லாம்? எப்படி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்றீங்க, பாமக விமர்சனம் பண்றீங்க? ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கான ஒட்டுமொத்த எல்லா சாதிகளுக்கான கணக்கெடுப்பு தானே வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இதை நீங்களும் தானே வலியுறுத்தணும். ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? நாங்க கோபத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்களோ இல்ல உங்களையோ விமர்சன ரீதியாக பண்ணிட்டோம் அப்படின்னா உங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்களை கடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எப்படி எங்களுடைய தலைவரை நீங்க விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு. அதற்கு முன்னாடி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். என்ன நீங்க பாமகவுடைய இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விஷயத்தை நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆதரிக்கணும். ஒட்டுமொத்த சாதிகளுக்கான சமூக நீதியை தான் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புல தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு நீண்ட நெடிய காலமாக வந்து பாத்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் உடம்பு கூசல, நான் கூசல, சொல்லுங்க பார்க்கலாம். பாமக அரசியல் நடத்துதா? நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் திமுகவுக்கு முட்டு கொடுத்து அரசியல் நடத்துறீங்க. எப்படி நீங்க தான் ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா முட்டு கொடுத்து அரசியல் நடத்துறீங்க. அதனால தான் பாமகவை விமர்சனம் பண்றீங்க. புரியுதுங்களா? பாமக ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா சீட்டுக்காக அரசியல் நடத்துறது கிடையாது. சீட்டுக்காக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு கோரிக்கை வச்சது கிடையாது. புரியுமா? தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா பாமக விமர்சனம் பண்றது மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா தவறு அப்படின்னு நான் இந்த நேரத்துல பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். திருமா அவர்களே, நீங்க உங்கள் சமூகத்தை சார்ந்த அரசியலை எப்படி வந்து பாத்தீங்கன்னா கையில் எடுத்து நகர்றீங்களோ அதை செய்யறது உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. புரியுதுங்களா? நாங்க உங்களை சீண்டது கிடையாது, நீங்க சீண்ட வேண்டிய அவசியமும் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆனா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விஷயத்துல வன்னியர்களையும் பாமகவையும் சீன்றது உங்களுக்கு நல்லது கிடையாது. அதோடைய விளைவாக நாங்களும் விமர்சனம் பண்ணோம் அப்படின்னா அது இரண்டு சமூகங்களுக்குள்ள ஒரு மாபெரும் ஒரு பிரிவினையைத்தான் உருவாக்கும். அந்த பிரிவினையை ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா பாமக ஏற்றுக்கொள்ளாது. அதை நோக்கிய வந்து பார்த்தீங்கன்னா பயணத்திலையும் பாமக கிடையாது. அதை நோக்கிய பயணத்திலையும் எங்களுக்கான சாதிவாரி கோரிக்கையும் கிடையாது. புரியுதுங்களா? அதை தெள்ள தெளிவாக நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். சமூக வலைதளங்கள்ல இருக்கிற வன்னியர்கள் இந்த செய்தியை பார்த்தீங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்களையோ இல்லை அவர்களுடைய கட்சியோ வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணாம கடந்து போயிட்டே இருங்க அப்படின்னு நானும் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா அவர்களுக்கு நன்றாகவே தெரியும் திமுக மிகப்பெரிய ஒரு அரசியல் நடத்துது அப்படின்னு. என்ன பண்றது, திமுகவோட கூட்டணியில இருக்கிறதுனால திமுகவை முட்டு கொடுத்து இப்படியாப்பட்ட அரசியல் நாடகங்கள்ல விடுதலை சிறுத்தையும் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்கு. அந்த அரசியல் நாடகத்துல பாமக வந்து பாத்தீங்கன்னா குறை சொல்லிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டு வன்னியர்கள் இந்த செய்தியை கடந்து போகணும் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் இந்த காணொலி மூலமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.